ஜெப ஆவியால் என்னை நிரப்பிடுமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே.
யூதித்து எட்டு ஆறு. இஸ்ரயேல் இனத்தாருக்குரிய திருநாள்கள் மகிழ்ச்சியின் நாள்கள் தவிர மற்ற நாள்களில் யூதித்து நோன்பிருந்து வந்தார்.
நோன்பிருந்து யூதித்து ஜெபித்தது போல் ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. My dear friends, இன்னைக்கு நாம ஒரு அரசியை பார்க்க போறோம். அரசினா நாட்டோட அரசி கிடையாது. அரசர்களும் அரசர்களும் எப்படி தன் நாட்டுக்காக உழைத்து அவர்களை ஜெயித்து எதிரிகள் கையிலிருந்து காப்பாற்றினார்களோ, அதே போல இங்க ஜெபத்துல ஒரு ராணி யார் அது? யூதித்து. யூதித்து ஒரு அரசனுடைய ஒய்ஃபோ இல்ல ஒரு அரசவையில் இருந்த பெண்ணோ கிடையாது. ஆனால் தன் நாட்டு மக்களுக்காக அவள் ஜெபித்து நோன்பிருந்து மக்களை ஜெயித்தாள். யார் அந்த யூதித்து பார்க்கலாமா? எடுத்துக்கங்க. யூதித்து எட்டாம் அதிகாரத்துல நம்ம அவர் எட்டு ஒன்பதுலாம் யூதித்தை பற்றி நம்ம படிக்கிறோம். யூதித்து என்பவள் மனேசாவின் மனைவி. இந்த மனேசா வந்து என்னன்னா அந்த வாட்கோதுமை அறுவடை காலத்துல இறந்துடுறாரு. எப்படின்னா வெயில் அதிகமாகறதுனால அதுல தாக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி அவர் இறந்துடுறாரு. இப்போ இளம் பெண்ணாக இருந்த இந்த யூதித்து கைம்பெண்ணாக மாறுகிறார். கைம்பெண்ணா மாறின உடனே இவள்கிட்ட இருந்து இவர் இந்த இந்த யூதித்து எப்படிப்பட்டவள் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகானவர், தோற்றத்துல அப்படியே எளிமையானவர். எட்டு ஏழு இப்படி வாசிக்கிறோம். யூதித்து பார்வைக்கு அழகானவர், தோற்றத்தில் எழில் மிக்கவர். இவர் நல்ல வசதியானவர். மனேசா தன் கணவன் இல்லாத ஒரு குறைதான், அந்த ஒரு குறை இல்லாம அந்த மனேசா இவருக்காக ஆண் பெண் பணியாளர்கள், பொண்ணு வெள்ளி எல்லாவற்றையுமே, வயல்கள், அந்த கால்நடைகள் எல்லாவற்றையுமே அவர் விட்டு சென்றார். இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ யூதித்துல இருந்த ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா யூதித்து எட்டு எட்டு என்ன? அவர் கடவுளுக்கு மிகவும் அஞ்சி நடந்தார். கடவுளுக்கு மிகவும் அஞ்சி நடந்தார்.
இது எப்படி நமக்கு தெரியும் இவர் அஞ்சி நடந்தாரு, இறை இறை பற்றுள்ள பெண் எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மூன்று ஆண்டுகளை கைம்பெண்ணான மூன்று ஆண்டுகள் நான்கு மாதங்கள் அளவா தங்களுடைய அவருடைய இல்லத்திற்கு மேல் தளத்துல ஒரு கூடாரம் அமைச்சு அங்க சாக்கு உடை உடை உடுத்தி அவர்கள் இருந்து ஜெபித்து வந்தார்கள். சாதாரணமா ஜெபிக்கலைங்க. தன்னுடைய திருநாட்கள், ஸ்பெஷல் ஸ்பெஷல் மகிழ்ச்சி நாட்கள், இஸ்ராயல்ல மகிழ்ச்சி நாள் சொல்லப்பட்ட எல்லா நாட்களையும் தவிர எல்லா நாளும் யூதித்து நோன்பிருந்து ஜெபித்து வந்தார்கள். இதோடைய வல்லமை எங்க நமக்கு தெரியுதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, இந்த காலத்துல ஒரு கைம்பெண் இவ்வளவு அழகானவங்க, தோற்றமிக்கவங்க, தனியா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே நிறைய போராட்டங்கள் பெண்கள் சந்திக்கிறாங்க இல்லையா? அவங்க கெட்ட பேர் வாங்குறாங்க. ஆனால் யூதித்து கடவுளுக்கு அஞ்சி வந்த ஒரே காரணத்தினால் இறை வார்த்தை சொல்கிறது, அவரை பற்றி யாரும் தவறாக பேசவில்லை. ஒரு நாளும் அவரை தவறாக பேசவில்லை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம எப்படி பழைய இன்னும் அந்த முன்னாடி காலத்துல தெபோராவை பார்க்குறோம், மிரியாமை பார்க்குறோம், இவங்களுக்கெல்லாம் எப்படி மக்கள் ஆலோசனை கேட்டு வந்தார்களோ அதே போல யூதிக்கு யூதித்துட்டு அந்த ஜெப ஆவி உள்ளுக்குள்ள இருந்ததுனால, ஜெப வல்லமை உள்ள இருந்ததுனால, நோன்பின் சக்தி உள்ள இருந்ததுனால மக்கள் அந்த அதிகாரம், அந்த ஒரு தனி அதிகாரம் பெற்றிருந்தாங்க. மக்கள் அவரை தேடி வருவாங்க, அவங்க சொல்வதை ஆலோசனைகளை கேட்டு வந்தார்கள். இப்போ அந்த நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னா, தண்ணி பஞ்சு, தண்ணி தண்ணி வரதல், தண்ணி இல்லை, அதனால ப பஞ்சம், மக்கள் தாகத்தால வடிகிறார்கள். இந்த சூழ்நிலையில மூப்பர்கள் தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணிடுறாங்க, எதிரியின் கை, அசீரியாவின் கையில மக்களை கொடுத்தலான்னு, ஒப்புவிக்கலான்னு. இந்த சூழ்நிலை தான் யூதித்துக்கிட்ட ஆண்டோடைய ஆவியானவர் செயல்படுகிறார். உடனே என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. தலைவர் எல்லாம் ஒன்றா கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க, பாருங்களேன், இந்த நகரை நம் எதிரிகளிடம் ஒப்படைக்க போவதாக நீங்கள் உறுதி அளித்து கடவுள் மேல் ஆணையிட்டு இருக்கிறீர்களே, இன்று கடவுளை சோதிக்க நீங்கள் யார்? நாம கிடைக்கல, நாம அதை அனுபவிக்கல, இது இது என்னால முடியல அப்படின்னு சூழ்நிலையில உடனே எதிரின் கையில் நம்மளை ஒப்படைச்சிடலாமா? இதுதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சாத்தான் நம்மை சோதிக்கிறான், பல பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விட்டு கொடுக்கலாமா? விட்டு கொடுக்க கூடாது என்பதை தான் யூதித்து காண்பிக்கிறார். தெய்வ பயம் உள்ள பிள்ளைகள் என்ன சொல்கிறாரு, எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போகாமல் எழுந்து அதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத ஆலோசிக்கணும், ஜெபிக்கணும், கண்டுபிடிக்கணும். இந்த மக்கள் ஐந்து நாட்கள் நாம் பார்ப்போம், கடவுள் நமக்கு தண்ணீரோ ஏதோ கொடுக்கலினா நாம அசீரியாவு கையில இதை ஒப்படைச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் யூதித்து ஆண்டோடைய பிள்ளையா இருந்ததுனால யூதித்தின் மூலமாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
இந்த அவங்க என்ன சொல்றாங்க, யூதித் சொல்றாங்க, இந்த ஐந்து நாட்கள் நமக்கு உதவி புரிய அவருக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அவருக்கு விருப்பமான எந்த நேரத்திலும் நம்மை பாதுகாக்கவோ நம் பகைவர்களுக்கான அவரை அழித்து விடவோ கடவுளுக்கு ஆற்றல் உண்டு. First trust the power of God. அவர் ஆற்றல் வாய்ந்தவர். நாம் நினைப்பதில்லைங்க, அவர் நினைப்பதை கை கூடும். இதை உணர்ந்தவளாய் செபிக்கிறார். இன்னுமாக அவருடைய ஜெபம் சொல்ல சொன்னது, நாம் அவரிடம் மீட்பு எதிர்பார்த்திருக்கிறவங்கள மாதிரி ரெண்டு காரியம் செய்வோம். அவரிடம் மன்றாடுவோம். ஒண்ணு, அவர் எல்லாம் சேர்ந்து நாம் செபிப்போம். இரண்டாவது, அவருக்கு விருப்பமானால் அவர் நமது மன்றாட்டை செவிசாய்ப்பார். இந்த மனநிலை தான் நமக்கு இருக்கணும். நான் ஜெபிச்சேன், நான் இத்தனை ஆண்டுகளா ஜெபிக்கிறேன், இத்தனை மாசங்களா ஜெபிச்சேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்றீங்க இல்லையா? That is not important. நான் ஜெபிக்கும் போது இதுதான் ஜெபி, ஆண்டவரே உமக்கு விருப்பமானால், உமக்கு சித்தமானால் எனக்கு கிடைக்கணும், அது நடக்கட்டும், உம்முடைய விருப்பம் என்ன நடக்கணும்னு சரண்டர் பண்ணுங்க. நான் உடைக்கப்படுவது உம் சித்தம் என்றால் உடைகிறேன் ஐயா, உம் சித்தம் நிறைவேற்ற. நான் அழுவது உம் சித்தம் என்றால் அழுகிறேன் ஐயா, உம் சித்தம் நிறைவேற்ற. உமக்கு சித்தமானால் எனக்கு கிடைக்கணும், அது நடக்கட்டும், உம்முடைய விருப்பம் என்ன நடக்கணும்னு சரண்டர் பண்ணுங்க. அதாங்க யூதித்துடைய பவர்ஃபுல் ப்ரேயர். இந்த ஜெபத்தை நாம இப்ப ஜெபிப்போம். அடுத்த பகுதியில அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு பார்ப்போம். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, யூதித்து உலகின் பார்வைக்கு அழகானவர், தோற்றத்தில் எளிமைமிக்கவர் என்றெல்லாம் பார்த்தோம். ஆனால் அதோடு கூட உண்மையில அழகு அவருக்கு படைத்தது கிடைத்தது அவரை நீர் உமக்கு அஞ்சுகிற பிள்ளைகளாக பிள்ளையாக தெய்வ மகளாக வைத்தீங்க. ஆண்டவரே, அந்த தெய்வ பயத்தால் எங்களை நிரப்புங்க, உமது ஞானத்தால் எங்களை நிரப்புங்க. எங்கள் ஜெபங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கும் போது எங்களுடைய விருப்பம் அல்ல, எதிரின் கையில் நாங்கள் சிக்குவது உமது கார உமது சித்தமானால் அது கூட நடக்கும் ஆண்டவரே. நான் நான் துன்பப்படுவது உமக்கு சித்தம் என்பதால் அதை துன்புகிறேன், அந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த மனநிலை எங்களுக்கு தாங்கப்பா. அதே நேரத்துல எங்களை எல்லோருக்கும் ஜெபத்தின் எடுத்துக்காட்டாய் மாற்றுங்க. அன்பு தெய்வத்தாயே, உங்க மாசற்ற இதயத்திற்குள்ளாக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord Jesus Christ. God bless you.
Thank you, Jesus.
Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.